சுவாமி சரணமையப்பா. அகில பாரத ஐயப்பா சேவா சங்கம் பால் கம்பெனி கிளை சார்பாக இந்த கடந்த 11 ஆண்டுகளாக இந்த விழாவை நடத்தி கொண்டு வருகிறோம். இந்த விழாவின் முக்கிய சிறப்பம்சம் என்னவென்றால், சபரிமலையில் இருக்கும் ஐயப்பன் சன்னதி போலவே 18ஆம் படி கொண்ட தங்கத்திலான ஐயப்ப சுவாமி மற்றும் கேரளாவிலிருந்து வாழை மரத்தில் நிறுவப்பட்ட ஆலயங்கள் வைத்து பூஜை செய்து வருகிறோம். இதை விட முக்கியமான விஷயம் என்னவென்றால், சபரிமலை மேல்சாந்தியாக இருந்த முன்னாள் மேல்சாந்தி சுதீர் நம்பதி அவர்களும் மற்றும் கேரளாவை சேர்ந்த மற்றவர்களாலும் வைத்து பூஜை செய்து வருகிறோம். இங்கு அனைத்து பக்தர்களும் திரளாக வந்திருந்து சுவாமி தரிசனம் செய்வதோடு 3 நேரமும் அன்னதானம் 3 நாட்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும். அணையா அடுப்பாக அன்னதானம் நடந்து கொண்டிருக்கும். அதுபோக சமூக சேவைகளும் எங்கள் கிளை சார்பாக நிரந்தரமாக செய்து கொண்டிருக்கிறோம். வருடா வருடம் தொடர்ந்து கொண்டிருக்கும். இது பகவான் அனுகிரகத்தினால் மீண்டும் தொடர்ந்து ஒரு 50 ஆண்டுகளை கண்டிப்பாக எட்டுவோம் என்று நம்பிக்கையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். போல் ஐயப்பனை தங்கத்தேரில் அலங்கரித்து திருவீதி உலா வரும்பொழுது பூக்காவடி, கையம் மற்றும் 400க்கும் மேற்பட்ட மகளிர் விளக்கேந்தி வந்து ஐயப்பனை வணங்கி திரள் வந்து சேருவார்கள். பிறகு ஐயப்பனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்று அன்னதானம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இதேபோல் நாளை மாலை 6:30 மணி அளவில் உலக புகழ்பெற்ற திரு வீரமணி ராகவன் அவர்களின் மகன் அபிஷேகர் அவர்களால் பக்தி பாடல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அகில பாரத ஐயப்பா சேவா சங்கத்தின் சார்பாக இது அகிலத்தையே காத்து ஆண்டு வரும் ஐயப்பனை மனமாற வேண்டிக் கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டு இருக்கிறோம். சிறப்பித்துக் கொடுத்த அனைத்து பக்தர்களையும் வேண்டிக் கொள்கிறோம். சுவாமியே சரணம் ஐயப்பா.